Hi friends, zerodhaல account எளிய முறையில் ஓப்பன் செய்வது எப்படி? இந்த அக்கவுண்ட் ஓப்பன் பண்ணுறதுக்கு மினிமம் எவ்வளோ அமௌண்ட் பே பண்ணணும்? என்னென்ன ப்ரூஃப் தேவைப்படும்? பணம் சம்பாதிக்க முடியுமா? முழு விவரம். டிஸ்க்ளைமர்: இதில் சேர விரும்புவோர் அவர்களின் தனிப்பட்ட விருப்பம், யாரையும் வற்புறுத்தும் நோக்கம் அல்ல. இது போன்ற புதிய அப்டேட்களை விரைவில் தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் நீங்கள் உடனே DS World சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். zerodhaல அக்கவுண்ட் ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஸ்மார்ட் ஃபோன் இருந்தால் அது பெஸ்ட்டு. ஏன்னா நீங்கள் அடிக்கடி செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு உங்கள் ஸ்மார்ட் ஃபோன் இல்லைன்னா லேப்டாப்பில் கூகுள் குரோம் ஆப் ஓப்பன் பண்ணிவிட்டு Zerodha கைட் சைன் அப் அப்படின்னு சர்ச் பண்ணுங்கள். சர்ச் பண்ணினா ஃபஸ்ட்டே இருக்கும் சைன் அப் Zerodha அப்படின்னு. அந்த வெப்சைட்டை கிளிக் பண்ணுங்கள். அந்த வெப்சைட் கிளிக் பண்ணதும் சைன் அப் now அப்படின்னு போட்டு or track your existing application அப்படின்னு கேட்டிருக்கோம். இல்லை, ஸோ உங்களுடைய மொபைல் நம்பர் என்டர் பண்ணுங்கள். ஸோ எந்த மொபைல் நம்பர் பேங்க்கோட லிங்க் பண்ணியிருக்கீங்க, ஆதாரோட லிங்க் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு கரெக்டாக செக் பண்ணிவிட்டு அந்த மொபைல் நம்பர் என்டர் பண்ணுங்கள். அதுக்கு ஓடிபி ரிசீவ் ஆகும். ஸோ நெக்ஸ்ட்டு உங்களுடைய மொபைல் என்டர் பண்ணி முடிச்சுட்டு கண்டினியூ அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா கன்ஃபார்ம் ஓடிபி அப்படின்னு கேட்கும். உங்களுக்கு ஓடிபி ரிசீவ் ஆயிருக்கும். ஓடிபி ரிசீவ் ஆகலன்னா அந்த ரீசெண்ட் ஓடிபி அப்படின்னு போட்டிருக்கோம். ஒரு நிமிஷத்துக்கு அப்புறம் மறுபடியும் நீங்கள் அனுப்பிச்சிக்கலாம். அந்த ஓடிபி என்டர் பண்ணிட்டு கண்டினியூ அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணீங்கன்னா your details அப்படின்னு கேட்கும். என்ன டீடைல்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுடைய மெயில் ஐடி நேமும் கேட்கும். ஏற்கனவே மொபைல் நம்பர் கொடுத்துட்டீங்க. ஸோ உங்களுடைய நேம் வந்து ஆதார் கார்டில் இருக்க மாதிரியும் பேன் கார்டில் இருக்க மாதிரியும் ரெண்டும் மேட்ச் ஆயிருந்தால் பிரச்சனை இல்லை. சப்போஸ் வேற மாதிரி இருந்தால் பேன் கார்டில் இருக்க மாதிரி உங்கள் நேமை கொடுங்க. நேம் கொடுத்துட்டு இமெயில் ஐடி என்டர் பண்ணுங்க. என்டர் பண்ணிட்டு கண்டினியூ அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. இந்த வெப்சைட்டோட லிங்க் தெரியலன்னா இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் நம்மளுடைய வெப்சைட்டுக்கான லிங்க் இருக்குது. அதை காப்பி பண்ணி நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு கண்டினியூ கொடுத்ததுக்கப்புறம் கன்ஃபர்ம் இமெயில் ஓடிபி அப்படின்னு கேட்கும். உங்களுக்கு இமெயில் ஐடி கொடுத்துருப்பீங்க. அந்த இமெயில் ஐடிக்கு ஒரு ஓடிபி சென்ட் பண்ணியிருப்பாங்க. அந்த ஓடிபியும் இதில் என்டர் பண்ணுங்க. என்டர் பண்ணிட்டு அகைன் கண்டினியூ அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. ஸோ இவ்வளோ சிம்பிளாக நான் சொல்கிறேன். ஸ்டெப் பை ஸ்டெப் நீங்கள் இதுக்கப்புறம் ஃபாலோ பண்ணணும். இதுதான் ரொம்ப முக்கியம். ஃபஸ்ட்டு 7 ஸ்டெப்பு கரெக்டாக பண்ணிட்டீங்கன்னா உங்களுடைய ஃபினிஷ் ஸ்டேஜ் வந்து இ சைன் பண்ணி க்ளோஸ் பண்ணி zerodhaல அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிடலாம். ஸோ இந்த 7 ஸ்டெப்பும் ஒவ்வொன்றும் ஸ்டெப் பை ஸ்டெப் சொல்கிறேன். அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். Step 1 of 7, let's start with your PAN number. First step உங்கள் பேன் நம்பர் இருக்கணும். உங்களுக்கு பேன் நம்பர் இல்லைன்னா நீங்கள் இந்த அக்கௌண்ட்டே ஓப்பன் பண்ண முடியாது. உங்களுடைய பேன் கார்டு எடுத்துக்கோங்க. பேன் கார்டு எடுத்துக்கிட்டு பேன் நம்பர் என்டர் பண்ணிவிட்டு டேட் ஆஃப் பர்த்து அந்த பேன் கார்டுலேயும் இருக்கும். கரெக்டாக சர்டிஃபிகேட் இருக்கிற டேட் ஆஃப் பர்த்தை என்டர் பண்ணுங்கள். என்டர் பண்ணிவிட்டு கண்டினியூ அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். ஸோ ஸ்டெப் 1 வந்து கம்ப்ளீட் ஆகிட்டு ஸ்டெப் 2க்கு போயிடும். ஸ்டெப் 2 ஆஃப் 7 இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா Pay trading account opening fees. Zerodha account open பண்ணுறதுக்கு 200 ரூபா நீங்கள் பே பண்ணணும். இந்த 200 ரூபாயும் யூபிஐ மூலிமா பே பண்ணலாம், இல்லைனா credit card, net banking, wallet, mobile banking, அப்படி இல்லைன்னா டெபிட் கார்டு மூலிமா பே பண்ணிக்கலாம். ஸோ நான் எக்ஸாம்பிள் யூபிஐ ஐடியை கிளிக் பண்ணி சொல்கிறேன். யூபிஐ ஐடின்றது ஒன்றும் இல்லை, உங்களுடைய ஜிபே நம்பர் இருக்கும் பார்த்தீங்களா, அதை போட்டுட்டு அதில் அட்டுன்னு போட்டு okay Axis, okay ICICI, okay SBI அப்படின்னு வரும். அதை போட்டு பாருங்கள், அதை என்டர் பண்ணிடுங்க. என்டர் பண்ணிவிட்டு I agree that Zerodha will apply relevant charges and broking fees அப்படின்றத அதெல்லாம் ஒத்துக்கிட்டு டிக் பண்ணிட்டு பே அண்ட் கண்டினியூ அப்படின்றத கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணீங்கன்னா நெக்ஸ்ட்டு அமௌண்ட்டு போகும். அமௌண்ட் வந்து நீங்கள் ஜிபே மூலியமாகவும் பே பண்ணலாம், ஃபோன்பே மூலியமாக பே பண்ணியிருப்பீங்க. ஸோ எதை கிளிக் பண்ணிருக்கீங்களோ அதுக்கு நோட்டிஃபிகேஷன் ரிசீவ் ஆயிருக்கும். UPI app and enter your UPI PIN. 5 நிமிஷத்துக்குள்ளே என்டர் பண்ணிவிட்டு இது ஆட்டோமேட்டிக்காக ரெஃப்ரெஷ் பண்ணக்கூடாது. இது ஆட்டோமேட்டிக்காக பேமெண்ட்ஸ் செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஓகேன்னா நெக்ஸ்ட் வந்து அக்கௌண்ட் ஓப்பனிங் டிக்காய் வரும். 200 rupees payment successful அப்படின்னு போட்டு ரெஃபரன்ஸ் நம்பரும் இருக்கும். அந்த ரெஃபரன்ஸ் நம்பரை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சப்போஸ் ஏதாவது டவுட்டாக இருந்தால் நம்ம ஜீரோதா கஸ்டமர் கேருக்கு ஃபோன் பண்ணி கேட்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு க்ளோஸ் கொடுத்தீங்கன்னா அடுத்தது ஸ்டெப் 2 ஆஃப் 7 போவோம். ஃபஸ்ட்டு பேன் நம்பர் கொடுத்து நீங்கள் அமௌண்ட் பே பண்ணிட்டீங்க. இப்போ ஸ்டெப் 2 ஆஃப் 7 இதில் வந்து உங்களுடைய ஆதார் கேஒய்சி டிஜிலாக்கர் ஓப்பன் பண்ண போகிறீங்க. நம்ம கிளிக் பண்ணி கொடுக்க போகிறோம். ஸோ கண்டினியூ டு டிஜிலாக்கர் அப்படின்றத கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணீங்கன்னா நெக்ஸ்ட்டு உங்களுக்குன்னு ஒரு நம்பர் ஆட்டோமேட்டிக்காக ரிசீவ் ஆகும். ஜீரோதா வெப்சைட்லேருந்து ஜீரோதா மூலிமா உங்களுக்கு ஒரு நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பர் வந்து டிஃபால்ட்டாக அது எடுத்துக்கும். டிஃபால்ட்டாக எடுத்ததுக்கு அப்புறம் நெக்ஸ்ட்டு வந்து அந்த கேப்சா கோடு என்டர் பண்ணிட்டு நெக்ஸ்ட் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. நெக்ஸ்ட் கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஓடிபி ஒன்று ரிசீவ் ஆகும். அதாவது ஆதார் கார்டு மூலியமா ஒரு நம்பர் கொடுத்துருப்பீங்க பார்த்தீங்களா, அந்த நம்பருக்கு ஓடிபி ரிசீவ் ஆகும். ஓடிபி ரிசீவ் ஆனதை என்டர் பண்ணிட்டு கண்டினியூ அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. இது வந்து ஆதார் பேஸ்டு தான் இந்த டிஜிலாக்கர் ஓப்பன் பண்ண முடியும். கண்டினியூ கிளிக் பண்ணதுக்கப்புறம் set your DigiLocker security PIN. இது வந்து 6 டிஜிட்டில் கொடுப்பாங்க. இந்த நம்பர் வச்சு நீங்கள் பின்னாடி ஓப்பன் பண்ணுறதுக்கு யூஸ் ஆகும். ஸோ இந்த நம்பரையும் நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கணும். ஸோ எந்த நம்பர் கொடுக்குறீங்களோ அதை ஒரு பேனால் எழுதி வச்சுக்கோங்க. 6 டிஜிட்டில் என்ட்ரி பண்ணிவிட்டு கண்டினியூ அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா நெக்ஸ்ட்டு டிஜிலாக்கரில் பார்த்தீங்கன்னா ஆதார் கார்டு டிக் ஆகிருக்கும், பேன் வெரிஃபிகேஷன் ஆகிருக்கும். ஸோ அது ரெண்டும் டிக் ஆனது இருந்தால் இதில் ரெண்டு மொத்தம் 3 ஆப்ஷன் இருக்கும். 2 டிக் ஆனாவே போதும். டிரைவிங் லைசன்ஸ் இருந்தால் நீங்கள் கொடுக்கலாம், இல்லைன்னா விட்டுறலாம். ஸோ 2 டிக் ஆகிடுச்சு. நெக்ஸ்ட்டு டெனி அலவ்னு கேட்கும். அலவ் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணிங்கன்னா எகைன் என்ன பண்ணணும்னா நீங்கள் செக் பண்ணதெல்லாம் ஒரு டைம் கரெக்டாக இருக்கான்னு ஒரு டைம் பார்த்துக்கணும். நோ your customer அந்த டீட்டெயிலில் கொடுத்துருப்பாங்க. எகைன் வந்து அலவ் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் ஜீரோதாவிலேருந்து success we have obtained your document from DigiLocker. உங்களது டிஜிலாக்கரில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணியாச்சு.
ஸோ நெக்ஸ்ட்டு ஸ்டெப் 3 of 7 போகிறீங்க. இப்போ உங்களுடைய ப்ரொஃபைல் டீட்டெயிலாக என்டர் பண்ண போகிறீங்க. உங்கள் ப்ரொஃபைல் டீட்டெயில் என்டர் பண்ணுறதுக்கு முன்னாடி ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய அட்ரஸ், உங்களுடைய நேமு, டேட் ஆஃப் பர்த்து, உங்களுடைய அட்ரஸ் எல்லாமே ஆதார் பேஸ் பண்ணி ரைட் சைடில் வந்திருக்கும். ஸோ நெக்ஸ்ட்டு மேரிட்டல் ஸ்டேட்டஸ், சிங்கிள்னா சிங்கிள், மேரிட்னா மேரிடு. ஸோ டிக் பண்ணிக்கோங்க. அடுத்தது பேரண்ட்ஸ் நேமு. பேரண்ட்ஸ் நேம் வந்து இன்சிலும் ஃபர்ஸ்ட் நேம் இன்சிலும் லாஸ்ட் நேம் என்னவோ அதை என்டர் பண்ணுறீங்க. மதர் நேமு ஃபர்ஸ்ட் நேம் என்னவோ லாஸ்ட் நேம் என்டர் பண்ணுறீங்க. அதை கிளிக் பண்ணிவிட்டு கண்டினியூ அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஒரு இஷ்யூ வரும். என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய பேரண்ட்ஸ் நேமும் மதர் நேம்ஸும் என்டர் பண்ணிட்டு கண்டினியூ அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணீங்கன்னா நெக்ஸ்ட் பேக்ரவுண்ட் டீட்டெயில் கேட்கும். உங்களுடைய ஆனுவல் இன்கம் எவ்வளோ அப்படின்னு கேட்கும். ஃபர்ஸ்ட் உங்களுடைய ஆனுவல் இன்கம்ல 5 ஆப்ஷன் இருக்கும். Below 1 lakh, 1 to 5 lakh, 5 to 10 lakhs, 10 to 25 lakhs, 25 lakhs to 1 crore, more than 1 க்ரோன்றது. இதில் நீங்கள் எதுவோ அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. நான் எக்ஸாம்பிளுக்கு பிலோ 1 லேக் அப்படின்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட்டு ட்ரேடிங் எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்றதுல நியூ அப்படின்றத கிளிக் பண்ணியிருக்கிறேன். ஸோ அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா fund security settlement preference, once every calendar quarter or once a calendar month. நீங்கள் ஃபண்டு வந்து உங்கள் அக்கௌண்ட்டில் வச்சிருந்தா மந்த்லி மந்த்லி உங்கள் அக்கௌண்ட் ரிட்டர்ன் வந்துடணுமா, இல்லை 3 மாதத்துக்கு ஒரு டைம் ரிட்டர்ன் வரணுமா அப்படின்னு கேட்குறீங்க. So once every calendar quarter அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணியிருக்கேன். கிளிக் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு அக்குபேஷன். அக்குபேஷனில் பார்த்தீங்கன்னா agriculture, business, forex trader, government service, home maker, house wife, professional, private sector, public sector, retired, student, others. இதில் எதுவோ அது செலக்ட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் வந்து are you politically exposed person அப்படின்னு கேட்குது. No, related to one, yes. இதில் நீங்கள் எதுவோ செலக்ட் பண்ணிக்கோங்க. நான் நோ அப்படின்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிவிட்டு கண்டினியூ அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணும்போது father first name is invalid அப்படின்னு வந்துச்சுன்னா உங்களுடைய பேரண்ட்ஸோடைய ஃபர்ஸ்ட் நேம் வந்து எம்னு இன்சியல் போட்டிருப்பீங்க. நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு எம் அப்படின்னு போட்டு next name full name enter பண்ணியிருப்பேன். அந்த எம்மில் வந்து ஃபுல்லாக டைப் பண்ணணும். அதாவது பேரண்ட்ஸோடைய ஃபுல் நேம் என்டர் பண்ணணும். அந்த ஃபுல் நேம் என்டர் பண்ணால் மட்டும்தான் எடுத்துக்க முடியும், இல்லைன்னா எடுத்துக்க முடியாது. ஸோ அதனால் என்ன பண்ணணும்னா, அதாவது உங்கள் தாத்தா பேர் ஃபுல் நேம் என்டர் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் லாஸ்ட் நேம் கொடுக்கலாம். அதை கிளிக் பண்ணிங்கன்னா நெக்ஸ்ட் வந்து கண்டினியூ அப்படின்னு ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா இப்போ ஓகே ஆகிடும். ஓகே ஆனதுக்கப்புறம் step 4 of 7, link your bank account. உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டை வந்து நீங்கள் லிங்க் பண்ணணும். உங்கள் பேங்க் அக்கௌண்ட் லிங்க் பண்ணும்போது உங்களுடைய பேங்க் பாஸ்புக்கு இல்லை வேறு ஏதாவது டீட்டெயில் இருந்தால் எடுத்து வச்சுக்கோங்க. பிரான்ச்சோட IFSC கோடு கேட்கும். அது வந்து பேங்க் பாஸ்புக்கில் தான் பார்க்க முடியும். அந்த பிரான்ச் IFSC கோடு என்டர் பண்ணுங்க. என்டர் பண்ணதுக்கப்புறம் நெக்ஸ்ட் வந்து பிரான்ச் MICR கோடு கேட்கும். இந்த பிரான்ச் கோடு நீங்கள் செலக்ட் பண்ணதுமே அது எந்த பேங்க் அப்படின்றத செலக்ட் பண்ணிக்கும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நான் ஒரு பேங்க் செலக்ட் பண்ணியிருக்கேன், கனரா பேங்க் அப்படின்னு செலக்ட் பண்ணிட்டு சேலம் தமிழ்நாடு அப்படின்னு கிளிக் பண்ணிட்டு அதில் 2 ஆப்ஷன் கேட்கும்.
00ன்னு போட்டு வரும், இன்னொன்று 63ன்னு போட்டு ஆரம்பிக்கும். இதில் எதுவோ, அதாவது அந்த இதுலேயே கீழே போட்டிருக்கோம் பிரான்ச் MICR கோடு வந்து உங்கள் பாஸ்புக்லேயும் இருக்கும். அதை பார்த்துட்டு அதை டிக் பண்ணிக்கலாம், அதை செலக்ட் பண்ணிக்கலாம். அதை செலக்ட் பண்ணதுக்கப்புறம் அடுத்தது உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட் நம்பர். நீங்கள் டைப் பண்ண டைப் பண்ண டாட்டா தான் வரும். So confirm your bank account நம்பரில் உங்களுடைய நீங்கள் என்ன டைப் பண்ணீங்களோ அது எக்ஸாக்டாக தெரியும். ஸோ ரெண்டும் மேட்ச் ஆகணும். ரெண்டும் மேட்ச் ஆகிடுச்சுன்னா நெக்ஸ்ட் வந்து I agree to consent to the following points அப்படின்னு மேலே இருக்கிறதெல்லாம் நீங்கள் ஓகே பண்ணதுக்கப்புறம் ஒரு டைம் படித்து பார்த்துட்டு கண்டினியூ அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா நெக்ஸ்ட்டு வெப்கேம் வெரிஃபிகேஷன், அதாவது ஃபேஸ் டு ஃபேஸ் வெரிஃபிகேஷன். அதுலேயும் ஒரு லெட்டர் என்டர் பண்ணியிருப்பாங்க. அந்த லெட்டர் வந்து ஒரு ஒயிட் ஷீட்டில் நீங்கள் பேனாவிலேயோ இல்லை ஸ்கெட்ச் பண்ணி எழுதி தான் நீங்கள் அப்லோட் பண்ணணும். ஸோ உங்கள் ஃபேஸு, அதாவது ஆதார் கார்டில் யாரோட ஃபேஸ் இருக்குதோ அது அப்படியே மேட்ச் ஆகணும். அதுக்காக தான் இந்த web camera needs to allowed access in browser அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு உங்களுடைய என்ன நம்பர் வந்திருக்குதுன்னு பார்த்துட்டு, ஃபார் எக்ஸாம்பிளுக்கு 2017ன்னு வந்திருக்கு. அதை ஒரு ஸ்கெட்ச் பெனில் ஒயிட் ஷீட்டில் தான் எழுதணும். ஒயிட் ஷீட்டில் 2017ன்னு எழுதிட்டு நல்லா டாட்டா நல்லா தெரியுற மாதிரி எழுதினதுக்கு அப்புறம், அதாவது நீங்கள் எடுத்திருக்கீங்க பார்த்தீங்களா, செல்போன் மூலியமோ அல்லது லேப்டாப் மூலியமோ பண்ணியிருந்தா அதில் கேமரா ஆன் ஆகும். ஆன் ஆகும்போது அதை கரெக்டாக கையில் பிடிச்சிங்கன்னா உங்களுடைய போஸ் அது பாருங்கள், சைடில் காமிச்சிருப்பாங்க அது என்ன போஸ்ன்றதை. அதை செலக்ட் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு கேப்சர் ஆகிடும். கேப்சர் ஆனதுக்கப்புறம் கன்ஃபார்ம் அப்படின்றத கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா ஆதார் கார்டும் அதுவும் பேஸ் பண்ணி வெரிஃபை ஆகிடும். வெரிஃபை ஆனதுக்கப்புறம் ஸ்டெப் 6 ஆஃப் 7 அப்படின்ற ஆப்ஷனுக்கு போவோம். Upload document, income proof optional தான், இருந்தால் அப்லோட் பண்ணலாம், இல்லைன்னா விட்டுறலாம். இது பண்ணணும்னு அவசியம் கிடையாது. அடுத்தது பார்த்தீங்கன்னா சிக்னேச்சர். சிக்னேச்சர் வந்து உங்கள் சைன் பண்ணி அதை ஒரு ஃபோட்டோ எடுத்து இதை அப்லோட் பண்ணணும். அப்லோட் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணீங்கன்னா drag your files here to begin or click to browse அப்படின்னு போகிறோம். அதை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுடைய சைன் வரும். அந்த சைனை வந்து ஸ்கிராப் பண்ணி கரெக்டாக ப்ரீவியூ செக் பண்ணிட்டு டன் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணீங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லி அப்லோடட் அப்படின்னு வந்துச்சுன்னா இது வரைக்கும் நீங்கள் ஸ்டெப் 6 ஆஃப் 7 வரைக்கும் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்கன்னு அர்த்தம். இருக்கிறது இன்னும் ஒன்றே ஒன்று தான். இந்த ஸ்டெப் 7 ஆஃப் 7ல் பார்த்தீங்கன்னா நாமினி ஆட் பண்ணணும். உங்களுடைய நாமினி யாருன்னு. ஸோ மேரிடாக இருந்தால் உங்களுடைய ஒய்ஃபு, மேரிட் ஆகாதவங்க சிங்கிளாக இருந்தால் அவங்களுடைய மதரோ அல்லது ஃபாதரோ நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ ஆட் நாமினி அப்படின்ற டீட்டெயிலை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு அதில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய நாமினியோட full name, email ID, mobile number, அவங்களுடைய mobile number, date of birth, அவங்களுக்கு எவ்வளோ பர்சன்டேஜ் நீங்கள் நாமினி ஷேர் கொடுக்குறீங்க அப்படின்றது 1லேருந்து 100% வரைக்கும் நீங்கள் கொடுக்கலாம். ஸோ 100னா 100 அப்படின்னு என்டர் பண்ணிவிட்டு, 100 என்டர் பண்ணிவிட்டு இந்த நாமினி ரிலேஷன்ஷிப், அதாவது ஃபாதரா மதரா இல்லை ஸ்பௌஸா அப்படின்றத செலக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் அது அட்ரஸ் டீட்டெயிலாம் கீழே டைப் பண்ணணும். டைப் பண்ணி முடிச்சுட்டு கண்டினியூ அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். இதில் ஸ்கிப் ஃபார் now அப்படின்னு மேலே இருக்கும். ஸ்கிப் பண்ணிடாதீங்க. நாமினி வந்து ரொம்ப முக்கியம். சப்போஸ் உங்களுக்கு ஏதாவது எமர்ஜென்சி ஏதாவது இருந்தால் உங்களுடைய நாமினி அவங்களுடைய அக்கௌண்ட்டில் வித்ட்ரால் பண்ணிக்கலாம். அதுக்காக தான் நாமினி டீட்டெயில் கொடுக்குறோம். ஸோ நெக்ஸ்ட் வந்து கண்டினியூ அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். லாஸ்ட் ஸ்டெப்பு 7 ஆஃப் 7 முடிஞ்சிருச்சு. இதில் வந்து இ சைன் அப்படின்னு பண்ணணும். அதாவது டிஜிட்டலி சைன் your application. நீங்கள் சைனில் அப்லோட் பண்ணிட்டீங்க, இருந்தாலும் ஃபிசிக்கலாக டிக் பண்ணணும். அந்த இ சைன் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணிங்கன்னா டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் வரும். இது எல்லாத்தையும் படித்து பார்த்துட்டு, ஒரு டைமுக்கு ரெண்டு டைம் படித்து பார்த்துட்டு, அந்த எல்லா டிக்கும் I agree the terms and condition, I agree the do eKYC for sign அப்படின்னு படித்து பார்த்துட்டு, உங்களோட மெயிலுக்கும் வரும். அதையெல்லாம் செக் பண்ணிக்கிட்டு உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் மட்டும் சைன் now அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஆதார் மூலியமா எகைன் வெரிஃபிகேஷன் வரும். அதாவது first I hereby authorisation ஒரு சின்ன பாக்ஸ் போட்டிருக்கும் பார்த்தீங்களா, அங்கே டிக் பண்ணிட்டு உங்களுடைய ஆதார் நம்பர் என்டர் பண்ணணும். அந்த VID/Aadhaar போட்டிருக்கு பார்த்தீங்களா, அதுக்கு பக்கத்தில் என்டர் your Aadhaar number, அந்த 12 டிஜிட் நம்பரும் என்டர் பண்ணிட்டு சென்ட் OTP அப்படின்றத கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணீங்கன்னா your profile has been verified அப்படின்னு வரும். Your name from Aadhaar has been taken அப்படின்னு போட்டு உங்கள் நேம் வரும். அப்படின்னு வந்துச்சுன்னா ஓகே ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் எகைன் ஓகே ஆனதுக்கப்புறம் திருப்பியும் கீழே ஸ்க்ரோல் டவுன் பண்ணினா எகைன் சைன் now பண்ணணும். எதுக்குன்னா செகண்ட் வெரிஃபிகேஷன் பண்ணுறாங்க. அந்த செகண்ட் வெரிஃபிகேஷன் பண்ணும்போது திருப்பியும் உங்களுடைய ஆதார் நம்பரை கொடுத்து OTP receive ஆனதுக்கப்புறம் document signed successfully, you may close this window அப்படின்னு வந்தால் மட்டும்தான் ஃபுல்லாக வெரிஃபை ஆகி க்ளோஸ் ஆயிருக்குன்னு அர்த்தம். இப்போ தான் நீங்கள் 100% சைன் பண்ணி கம்ப்ளீட் ஆனது மாதிரி அர்த்தம். இதுக்கு அடுத்தது லாஸ்ட் ஸ்டெப்பு முடிஞ்சிருச்சு. அது கீழே பார்த்தீங்கன்னா கார்னரில் ரெட் கலரில் போட்டு பாருங்க, ஃபினிஷ் அப்படின்றத கிளிக் பண்ணுங்க. இதை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுடைய அதாவது congratulations, your application is being reviewed, this could take up to 24 hours, we will email once processed அப்படின்னு வரும். உங்களுடைய Zerodha ID கொடுத்துருப்பாங்க 6 டிஜிட்டில், என்ன ஐடியோ அந்த ஐடி நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அது அப்படி ஓகேன்னா அந்த ஐடி வச்சு நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ லாகின் டு கைட் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுடைய பாஸ்வேர்டு நீங்கள் செட் பண்ணிக்கலாம். ஸோ இதெல்லாம் செட் பண்ணிக்கிட்டதுக்கப்புறம் 24 ஹவர்ஸ்க்கு அப்புறம் நீங்கள் ட்ரேட் பண்ண ஆரம்பிக்கலாம். So first password, new password set பண்ணணும். நியூ பாஸ்வேர்டில் மினிமம் நான் சொல்கிறது ஒரு ஆல்ஃபா பர்டிக்கலு, ஒரு ஸ்பெஷல் கேரக்டரு, ஒரு numerical number, minimum 8 number, maximum 12 numbers இருக்கணும். இருந்தால் சேம் பாஸ்வேர்டு டைப் பண்ணிவிட்டு ரிப்பீட்டட் பை நியூ பாஸ்வேர்டு கேட்க பார்த்தீங்களா, சேம் பாஸ்வேர்டு டைப் பண்ணி கண்டினியூ அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா செட்டப் 2 ஃபேக்டர் செக்யூரிட்டி அப்படின்னு வரும். இதில் method 1 Kite mobile, step 2 வந்து லாகின் டு கைட் வெப், அதாவது லேப்டாப் மூலியமாகவும் பண்ணிக்கலாம், மொபைல் மூலமாகவும் வெரிஃபிகேஷன் பண்ணிக்கலாம். அந்த லாகின் டு கைட் வெப் அப்படின்றத கிளிக் பண்ணதுக்கு அப்புறம் ஆக்டிவேட் ஆகும். அந்த ஆக்டிவேட் ஆனதுக்கு அப்புறம்னா அதுக்கப்புறம் உங்களுடைய பர்சனல் மெயில் ஐடிக்கு நீங்கள் எந்த மெயில் ஐடி கொடுத்தீங்களோ அந்த மெயில் ஐடிக்கு ஹாய் அப்படின்னு போட்டு Welcome to Zerodha அப்படின்னு போட்டு your account is now set up and ready to use, let's get started அப்படின்னு வரும். உங்களோட யூசர் ஐடி அப்படின்னு போட்டு சோ அண்ட் சோ, அதாவது 6 நம்பர் காமிக்கும். அதுக்கப்புறம் கீழே உங்களுடைய அக்கௌண்ட் ஐடி உங்களுக்கு கிடைச்சிருச்சு. இதுக்கப்புறம் 24 ஹவர்ஸ்க்கு அப்புறம் உங்களுக்கு மறுபடியும் ஜீரோதாலேருந்து இன்னொரு மெயில் ரிசீவ் ஆகும். Your account அப்படின்னு போட்டு உங்களுடைய யூசர் ஐடி கொடுத்துருப்பாங்க. User ID is activated, now your account has been enabled at the exchanges. You can now start placing trades and kick start your investing journey. Get started அப்படின்னா அவ்வளோதான், சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் நீங்கள் ட்ரேட் பண்ண ஆரம்பிக்கலாம். இது உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் இதில் ட்ரேட் பண்ணுங்க, இல்லைன்னா விட்டுருங்க. இந்த வீடியோ உங்களால் முடிந்த அளவுக்கு சமூக வலைதளங்களான ஃபேஸ்புக், வாட்ஸ்அப், ட்விட்டர் மற்றும் இன்ஸ்டாகிராமில் ஷேர் செய்யவும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இல்லை என்றால் நெருங்கிய நண்பர்களுக்கும் மற்றவர்களுக்கும் பயனுள்ளதாக கூட இருக்கலாம். உங்களால் அவர்களுக்கு நன்மை உண்டாகட்டும்.
இதுவரைக்கும் நம்ம வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, தப்பாச்சி பண்ணுங்க, மலாத்துக்குங்க.